வணக்கங்க. நாங்கள் பொன்னி சர்க்கரை ஆலையிலேருந்து இந்த விவசாய கண்காட்சிக்காக வந்து இங்கே ஸ்டால் அமைச்சிருக்கோம். இங்கே நம்ம பொன்னி சர்க்கரை ஆலையின் வந்து நோக்கம் என்னென்னா, கரும்பு அப அபிவிருத்தி பண்ணி ஆலைக்கு தேவையான கரும்புகளை வந்து அரைப்பதற்காக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காலங்காலமாக வந்து கரும்பு நடவு செய்வதற்காக இருபரு கரணைகள் நம்ம வந்து வழக்கமாக பயன்படுத்துவது பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இப்போ தற்போது புதிய முறையில் வந்து இந்த ட்ரே மூலிமா கரும்பு ஒரு பரு நாற்று வந்து உற்பத்தி பண்ணி விவசாய நடவுக்காக கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்னா வந்து இதில் ட்ரே இருக்குங்க. ட்ரே ப்ளஸ் தேங்காய் மஞ்சி. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு கரணைகளை பயன்படுத்தி இது நாற்று உற்பத்தி பண்ணி இருபத்தஞ்சாவது நாள் வந்து நாற்று நடவுக்கு தயாராகுது. இது வந்து ஏக்கருக்கு வந்து ஐயாயிரம் நாற்று வந்து வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையானது. இது ஆலையின் மூலிமா நம்ம உற்பத்தி பண்ணி இது வந்து எல்லா அனைத்து விவசாயிகளுக்கும் இதை நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். இது வந்து என்னென்னா, இதில் என்ன இருக்குதுன்னா, இது கரும்பு வந்து இது இந்த நாற்று வந்து நடு நடுவதற்கு வந்து ரொம்ப எளிதாக இருக்குங்க. ஆரம்ப காலத்தில் இருபத்தைந்து நாள் வந்து நர்சரிலேயே இருக்கிறதுனால இந்த வளர்ச்சி நல்லாயிருக்கும், மகசூலும் வந்து கூடுதலாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஆலைகள் வந்து கரும்பு வந்து மகசூல் அதிகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து இப்போ பொன்னி சர்க்கரை ஆலையிலிருந்து நுண்ணூட்டங்கள், அது இல்லாத இதர இடுபொருட்களும் நாங்கள் வந்து சர்க்கரை ஆலை மூலியமாகவும் மானியமாக வந்து அனை அனைத்து விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டு வர்றோம். இது வந்து இது அது மட்டுமின்றி விவசாயிகள் கரும்பை ஊக்குவிப்பதற்காக நடவு முதல் அறுபது அறுவடை வரை ஒவ்வொரு செயலுக்கும் வந்து தேவையான மானிய திட்டங்களும் விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வர்றோம். இதில் இதில் வந்து அனைத்து மானியங்களும் வந்து இதில் கொடுத்துருக்கோம். நடவு செய்கிறதுக்கு இருபது இருபதாயிரம் கரணை ஒரு ஏக்கருக்கு முற்றிலும் இலவசமாக கொடுக்குறோம். அதுபோல் வந்து கரும்பு மருதாம்பில் வந்து இடைவெளி நிரப்புவதற்காக, சொட்டை நிரப்புவதற்காக ஏக்கருக்கு ஐயாயிரம் வந்து இருபரு கரணை வந்து இலவசமாக வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வர்றோம். அதே போல் வந்து சொட்டு நீர் அமைத்து நிலத்தடி சொ சொட்டு நீர் அமைத்து கரும்பு வந்து நடவு செய்யும் விவசாயிக்கு அதுக்கு வந்து மானியங்கள் வந்து டன்னுக்கு வந்து எழுபத்தைந்து ரூபாய் வந்து லிமிட் இல்லாத நம்ம வந்து கொடுத்துட்டு வர்றோம். அது மட்டுமின்றி நம்ம வந்து இது பல்வேறு மானியங்கள் வந்து கரும்பு சோகையை வந்து தூளாக்கி வந்து மண் வளத்தை பெருக்கிறதுக்கும் இது போன்று வந்து பல மானியங்கள் வந்து விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம ஆலையின் மூலிமா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குங்க. நன்றி
சார். இப்போ சார் இப்போ கருணை வந்துட்டு ஆயிரம் கரணை எட்நூறு ரூபாய்க்கு நம்ம வெளியில் சேலாக இருக்குது சார். இப்போ வந்து நம்ம நாற்றா வாங்கி விற்கிறதுக்கும் கரணையாக போடுறதுக்கும் என்ன சார் வித்தியாசம் வருங்க?
சார். இப்போ வந்து நாற்று வந்து கரணைங்கும் போது ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது முதல் இருபத்தையாயிரம் இருபது கரணைகள் தேவைப்படுது. இது நாற்றுங்க நாற்றுங்கும் போது இது வந்து ஐயாயிரம் நாற்று இருந்தாலே போதுமானது. அது மட்டுமின்றி இது வந்து வந்து அஞ்சு அடிக்கு வந்து இரண்டு அடி அந்த ஸ்பேசிங் இடைவெளியில் நம்ம நடுறோம். ஆரம்ப காலத்தில் வந்து ஊடுபயிர் செய்வதற்கு வந்து நாற்று வந்து ரொம்ப வந்து சிறப்பானது. ரெண்டாவது வந்து கரணையாக நாங்கள் நடவு பண்ணும்போது கரணை வந்து நம்ம வந்து அந்த செட் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, விதை நேர்த்தி செய்வது வந்து கடினமாக இருக்கும். இது வந்து அந்த சிங்கிள் ஒரு பரு கரணைன்றதுனால விதை நேர்த்தி பண்ணி இருபத்தைந்து நாள் வந்து தரமாக நாற்று வளர்த்து ஒரு ஒரு ஹெல்த்தியான நாற்றா வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு சாத்தியங்க.
சார், இப்போ வந்து கரணையாக போடும்போது அதிகபட்ச கரணையை வந்து நம்ம காட்டில் பயன்படுத்துவோம் சார். இப்போ வந்து இதில் நாற்றை எடுக்கிறதுனால கட் பண்ணி பாதி கரணை வந்து வேஸ்ட் ஆகும். இப்போ வந்து கரணையாக கொடுக்குற கொடுக்கறதுக்காக காட்டில் வெட்டுற கரணைகள் அதிகமாக வேஸ்ட் ஆகுமா சார்?
இல்லை, கண்டிப்பாங்க.
அதனால
அது இது நோக்கம் என்னென்னா, இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அதிகபட்சமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் முதல் நாற்பத்தையாயிரம் கரும்பு மட்டும்தான் நமக்கு வந்து வயலில் நிற்கும். நாற்ப ஏழு ஒரு இருபத்தையாயிரம் கரணையே நடவு போட்டாலும் இருபது கரணைனாலும் ஐம்பது உங்களுக்கு ஐம்பது பரு இருக்குங்க. பருவுக்கு நாலு கரும்புனாலும் எவ்வளோ வரும். ஆனால் இறுதியில் நிற்பது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது முதல் நாற்பத்தையாயிரம் கரும்பு மட்டும்தான் இருக்கும். அந்த கரும்பை வந்து நாற்றின் மூலியமாக நடும்போது ஒரு ஒரு கிளைப்புத்தன்மை வந்து அதிகமாக கிடைக்குங்க. ஒரு நாற்றுக்கு வந்து பத்து முதல் பதினைந்து கிளைப்பு கிடைக்குது. அத்தனை நாற்றுமே வந்து அந்த கிளைப்புமே கரும்பாகி அதிக மகசூல் கிடைக்கிறதுக்கு ஏதுவாகுதுங்க.
சார், இப்போ கரணையாக போட்டு அதில் தூர் அதிகமாக தூர் வர்றதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வித்தியாசம் மாறுபாடு இருக்கா சார்?
ஆமாங்க, நாற்றுங்கும் போது அது ஏற்கனவே சொன்னது போல் இடைவெளி வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் வந்து அனைத்து கரும்புமே வந்து தூர் வெடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து ஒரு ஒரு நாற்று வச்சோம்னா கிட்டத்தட்ட இருபது முதல் இருபத்தஞ்சு கரும்பு வருங்க. போதிய போதியமான அளவுக்கு இந்த நாத்தின் மூலியமாக வர்றதான் கிளைப்பு அதிகமாக இருக்குது.
சார், இப்போ விவசாயிகள் வந்துட்டு அதிகமாக வந்து நாற்றை இப்போ பயன்படுத்துறதில்ல. அப்படி பயன்படுத்தினாலும் கரணையை போட்டுட்டு அதில் ஏதோ புழக்கமாக போயிருச்சு, நாட்டு முளைக்கா போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து கரணை நாற்றுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தான் கரணை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு காடு ஃபுல்லாகவே ஒரு ஏக்கரா பயிர் போடுறோம் அப்படின்னாவே முழுசாக கரணையை பயன்படுத்த முடியும். பயன்படுத்தினா வந்து அந்த அதை விட இது மாற்றம் வருங்கிறதுக்கு வித்தியாசம் எவ்வளோ சார், எவ்வளோ பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம்
கண்டிப்பாங்க. இது வந்து நாற்று வந்து இது ஒரு டெக்னாலஜி. அதாவது கரணை நடவு முறைன்றது ஒரு டெக்னாலஜி.
முறை?
ஒரு பரு நாற்றுன்ற மூலிமா வந்து நாற்று உற்பத்தி நடுறது இது ஒரு டெக்னாலஜி. இதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் பெட்டராக இருக்கும். இது வந்து வந்து ஏன்னா இது வந்து தூர் வந்து வெடித்து வர்ற அனைத்து கரும்புகளே பயிருமே இது கரும்பாயிரும். அது வந்து ஆரம்ப காலத்தில் வந்து முளைப்பு வந்து நான் அதிகமாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு வந்து தோட்டம் வந்து இடைவெளி இல்லாமல் இருந்தாலும் இறுதியில் மகசூல் பார்த்தீங்கன்னா இது பெட்டராக இருக்கும். அதை தான் வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து இப்போ எல்லாமே நாங்கள் எடுத்து சொல்லி இப்போ நடவுக்கு வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சார், இப்போ கரணையாக போட்டுற வர பயிருக்கும் நாற்று வச்ச பயிருக்கும் ஊட்டச்சத்து அதிகமாக கொடுக்கணும் வித்தியாசம் இருக்கா சார்?
இல்லை, அதெல்லாம் ஒரே மாதிரி தானுங்க. வந்து பராமரிப்பு முறை ஒரே மாதிரி. நாற்று வைக்கும்போது வெயில் காலத்தில் நடும்போது மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வந்து நாற்றுங்கும் போது ஒரே ஒரு நாற்று இருக்கிறனால இந்த குருத்து பூச்சி இது மாதிரி போன்ற பூச்சிகள் தாக்கும்போது கொஞ்சம் அந்த நாற்று பாடுவாசி ஆகிறதுக்கு வந்து கேப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து போதிய வந்து நடவடிக்கை நம்ம பூச்சிக்கொல்லி மருந்தை அடித்து கண்ட்ரோல் பண்ணி சிறப்பாக கொண்டு வரலாங்க.
இப்போ கரணை பயிரிடும் போது மழை பெய் அதிக மழை பெய்யறதுனால புளிச்சு போய் கரணை புளிச்சு போயிடும், முளைப்புத்திறன் குறையும் சார். இப்போ இது வந்து முளைப்புத்திறன் வந்ததுக்கப்புறம் தான் நாற்றாக வைக்கிறோம். அதுக்கு பின்பு ஏதாவது வச்சதுக்கப்புறம் ஏதாவது இடர்பாடுகள்னால காஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு எதாவது இருக்கா சார்?
இல்லை, அது வந்து கரணை வந்து மழை காலத்தில் வந்து மழை நடவு செஞ்ச உடனே வந்து மழை வந்து தண்ணி தேங்கிடுச்சுன்னா புளிச்சு போகிறதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இருக்குது. இந்த நாற்றுங்கும் போது அந்த வரப்போட வந்து சைடில் வந்து நடுறதுக்கு சாத்தியம். அதனால் அதை தவிர்க்கலாங்க
ஏன்னா இது வந்துட்டு நம்ம இருபத்தஞ்சு நாள் வந்துட்டு இது முழுக்க வந்து ஒரு செட்டில் ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து பயிர் பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
நம்ம அப்புறம் ஓப்பன் செட்டில் முழு வெயிலும் தாக்குப்படும் பொழுது இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு அதை அடாப்ட் பண்ண முடியும்.
இல் அது அது வந்து நாங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு ஒரு வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து நம்ம வந்து நிழல் வலையில் வளர்த்துனாலும் கடைசி வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து அதாவது பாதி வெயில் பாதி நிழல் மாதிரி ஹார்டனிங் பண்ணி வெயில் ஃபீல்டுக்கு போச்சுன்னா அந்த ஃபீல்டில் வந்து பாடுவாசி ஆகாத அளவுக்கு பயிரை தயார் பண்ணி தான் நாங்கள் வந்து விவசாயிகளுக்கே சப்ளை கொடுப்போம். அதனால் வந்து பயப்பட வேண்டியதில்லை. வெயிலுக்கு போனாலும் ஒன்றும் ஆகாது.
இப்போ எல்லா வெரைட்டிலையும் இது மாதிரி நாற்று கிடைக்குமா சார்?
எல்லா வெரைட்டிலையும் இருக்குது. பொதுவாக நாங்கள் வந்து வந்து சிஓ எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டு, C O double one zero one five இந்த ரெண்டு ரகம் வந்து அதிகமாக வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோங்க.
Okay sir.
நன்றி.
பாசனத்துக்கு உண்டான இதுங்க. லேயிங் வந்து இப்போ சொட்டு நீர் பாசனம் மூலிமா அந்த லேயிங் வந்து டியூப் வந்து மண்ணுக்கு அடியில் முக்கால் அடி ஆழத்தில் வந்து அதே லேயிங் பண்ணி பார் அமைச்சு லேயிங் பண்ணி கரணையும் போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணி இது அதனுடைய இயந்திரம் இது. இது வந்து கரும்பு வந்து பயிர் தொண்ணூறு நாளில் வந்து மண் அணைக்கிற இயந்திரம் இதுங்க. மண் அணைச்சி மற்ற உரமெல்லாம் போட்டு மண் அணைச்சி எடுத்துக்கட்டுறனுடைய இயந்திரம் இது. பார் மண் அணைக்கிறது. இது இது டிராக்டரில் தெளிப்பானுங்க. மருந்தெல்லாம் கலந்து நல்லா தெளிப்பான் போடுறது வந்து தெளிப்பான் அடிக்கிறது இருக்குது. இது வந்து கரும்பு தொகை தூளாக்கும் இயந்திரம். கரும்பு தொகை வந்து கரும்பு வெட்டின வாட்டி கரும்பு தொகை வந்து தூளாக்குறதுக்கு உண்டான இயந்திரம் வந்து இதுங்க. இதனால் வந்து களை முளைக்காது, கரும்பு வந்து இந்த குருத்துக்கட்டையெல்லாம் அடிக்காது. நல்லா வளர்ச்சி, கரும்பு வளர்ச்சிக்கு இது வந்து இயந்திரம் வந்து நல்லா பயனடைகிறதா இருக்குது. நன்றி, வணக்கம். இது கரும்பு அறுவடை இயந்திரம். கரும்பு அறுவடை இயந்திரம். கரும்பு வந்து இப்போ இருக்கிற கூலி ஆளுங்கெல்லாம் பற்றாக்குறை, வெட்டுக்கூலி அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு ஏக்கரா வந்து கரும்பு அறுவடை செய்கிறதுங்க. நாலரை அடி பார் அமைச்சு நல்லா வயல் வழி குறைஞ்சபட்சம் அறுபது மீட்ரு வந்து இடைவெளி அதிகமாக, குறைஞ்சபட்சம் அறுபது மீட்ரு இடைவெளியில் இருந்ததுன்னா நல்லா வந்து கரும்பு வெட்டி உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு ஏக்கரா மினிமம் வெட்டுறது. வெட்டுக்கூலி வந்து குறைவாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு பயனுடையதாக இருக்கிறது. தோவையும் தூள் பண்ணிடுதுங்க.
இப்போ இது வந்து அதி- அதிக கட்டிங் கட்டிங்ஸ் அதிகமாக போடுறதுனால வெயிட் லாஸ் அதிகமாகும்.
இது சேதாரம்லாம் அதிகமாக இல்லைங்க. அடி அடி வெட்டு நல்லா வெட்டுதுங்க. அடி வெட்டு வந்து கட்டை வந்து இப்போ ஆட்கள் வெட்டினாங்கன்னா கொஞ்சம் மேலே விட்டு வெட்டிடுவாங்க. இது வந்து அடியிலேயே நல்லா மண்ணோட வெட்டுறதுனால முளைப்பு திறன் வந்து இதில் வந்து அதிகரிக்கும். சீராக வரும், ஒரே சீராக வந்து முளைப்பு திறன் அதிகரிக்கும்.
வயல் ஈரம் இல்லாதப்ப தாங்க நம்ம வெட்ட போகிறோம். அதனால் மிஷின் விட்டு வெட்டுறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
இப்போ ஆள்கள் வெட்டுறதுனால செம்ம கட்ட கட்டையாக வெட்டுவாங்க.
ஆமாங்க.
இது வந்துட்டு தூள் தூளாக தான்
இது வந்து தூள் தூளாக ஆக்கிங்க. இன்ஃபீல்டு ரெண்டு இருக்கும், இதனுடைய இன்ஃபீல்டு ரெண்டு இருக்கும். அது வந்து கூடவே வந்து அதில் வந்து கொட்டிடுறாங்க.
உங்களுக்கு உடனே நாங்கள் அரவை பண்ணுறதுனால
சார், இந்த தூள் தூளாக.
கரணை மாதிரி வெட்டிடுது.
வெயிட் லாஸ் வர்றதுக்கு
கரணை மாதிரி வெட்டி அதை உடனடியாக வந்து மில்லுக்கு போய் வெயிட்டிங் இல்லாமல் உடனே இறக்கிடுறோம், இறக்கி அரைச்சிட்றோம்.
உடனே ஒரு ஒன் ஹவரில் வந்து அன்லோட் பண்ணிடுறாங்க. அதனால் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு.
ஆ நன்றி.